ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது சட்டியில் வந்து குருமா வைக்கிறதுக்காக சமையல் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிட்ருக்கு, காயட்டும். மசாலா ஊற்றிருக்கேன். மசாலாவில் இஞ்சி, பூண்டு, வெங்காயம் 3 கலந்துருக்கு. பச்சை வாசம் போகிற வரைக்கும் வணக்கிக்கலாம். இங்கே கறி எடுத்து வச்சுருக்கேன், மட்டனு. மசாலா கொதிக்குது, அதில் தக்காளி சேர்த்துருக்கேன். இது புதினா தழை, மல்லித்தழை. பச்சை வாசம் போகிற அளவுக்கு வணக்கிக்கலாம்.
இப்போ மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கலாம்.
மிளகாத்தூள்,
அதோட பட்டை ஏலக்காய் தூள் தேவைக்கு ஏற்ப சேர்த்துக்கலாம்.
பட்டை ஏலக்காய் பொடி
நல்லா வந்து வணக்கிக்கலாம். இப்போ வந்து கறியை சேர்த்துக்கிட்டேன்.
கறி சேர்த்தாச்சு. தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம்.
உப்பு சேர்த்துருக்கேன். விசில் விட்டுறலாம். 2-3 விசில் விடுங்க. குழம்பு விசில் வந்து அடங்கிருச்சு. தேங்காய் ஊற்றணும். பாத்திரத்தில் மாற்றிட்டு தேங்காய் ஊற்றிக்கலாம். குழம்ப வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டேன். இப்போ தேங்காய் ஊற்றிக்கலாம். கொதிக்கட்டும். ஒரு 5 நிமிஷம் கொதி வரணும். கொதி வந்த பின்னாடி பார்க்கலாம்.